ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் மனோ. ரொம்ப போர் அடிக்குதாடா, எங்காச்சும் வெளியில் போகலாமா? வீக்கெண்ட் ட்ரிப்புக்கு தயாரானால் மகி. இந்த வார இறுதியிலாவது எதுவும் செய்யாமல் இழுத்து போர்த்தி கொண்டு தூங்கலாம் என்று திட்டமிட்டு வைத்திருந்தான் மனோ. ஆனால் மகி கேட்ட பிறகு முடியாது என்று சொன்னால் ஒரு செல்ல கலவரம் நடக்கலாம் என்று அவன் முன்கூட்டியே கணித்து விட்டதால் மறுப்பு எதுவும் சொல்லாமல் சரியென தலையாட்டி கொண்டான். மனோ மகி ஒரு டேட்டிங் ஆப்பில் அறிமுகமாகி பின் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். தீரா காதலும் திகட்டாத கலவியும் நீடித்து நிலைக்க வேண்டும் என்பதே இவர்களுக்குள்ளான அழகிய ஒப்பந்தம். காதலிப்பதை எப்படி போட்டி போட்டு கொண்டு செய்வார்களோ அதேபோல் கலவியையும் நீயா நானா என போட்டி போட்டு செய்வதில் இருவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்லர். இப்போ இது என்னோட டேம், நீ கொஞ்சம் அடங்குடா ராஸ்கல். ஓஹோ, முடிஞ்சா அடக்கிடி பார்த்துக்கலாம். கட்டில் சத்தம் தாண்டி இவர்கள் போடும் கூச்சல் சத்தத்தை கேட்க வீட்டில் யாரும் இல்லை என்பதே அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய சுதந்திரம். வாழ்வின் ஒவ்வொரு துளியையும் சிந்தாமல் சிதறாமல் அணு அணுவாக சுவைத்துவிட துடித்து கொண்டிருக்கும் இருவர் ஒன்று சேர்ந்துவிட்ட பிறகு அவர்களுக்குள் நடக்கும் ஈடு இணையற்ற தாம்பத்தியம் குறித்து சொல்லவா வேண்டும்? அவ்வளவும் பேரின்பம் என்பது போல் திளைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஏதாச்சும் ஹில் ஸ்டேஷன் போகலாம், அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக இருக்கும் என்றாள் மகி. வெயில் எல்லாம் முடிஞ்சு இப்போ நிறைய இடங்கள்ல மழை தான், ரெட் அலர்ட் வேற கொடுத்துருக்காங்க. எந்த ஹில் ஸ்டேஷன் போனாலும் 4 சுவர், ஒரு பெட், ஒரு ஏசி ரூம், அதை தாண்டி வேற எங்கே போக போகிறோம் சொல்லு? அதுக்கு பேசாமல் இந்த வீக்கெண்ட் மட்டும் இங்கேயே இருந்துடலாமே. சோம்பல் முறித்து கொண்டே படுக்கையை விட்டு எழுந்தான் மனோ. ஹே லேசி மனோ, ஒரு டிராவல் கொடுக்குற லவ் மூட ஒரு பெட்ரூம் மட்டும் கொடுத்துறாது. கிளம்பி வா, எங்காச்சும் 2 நாள் காணாமல் போயிடலாம். மனோவின் கையை பிடித்து இழுத்து அவனை குளியலறைக்குள் தள்ளினாள் மகி. குளியலறைக்குள் கால் வைப்பது போல் ஒரு பாவனை செய்துவிட்டு சட்டென திரும்பி மகியை இருக்க அணைத்தான். மெதுவாக லிப்லாக் செய்ய முயன்றான். சீ, பிரஷ் பண்ணிட்டு வாடா இடியட். மனோவின் மார்பில் கை வைத்து அவனை தள்ளி பாத்ரூமில் கொண்டு போய் விட்டாள். லவ்ல டேட்டி தாண்டி பியூட்டி என ரைமிங்காக சொல்லிக்கொண்டே வேறு வழி இல்லாமல் குளிக்க போனான் மனோ. மனோ குளித்துவிட்டு வெளியே வருவதற்குள் தங்குவதற்கான விடுதி அறையை முன்பதிவு செய்தாள் மகி. தலையை துவட்டி கொண்டே வெளியே வந்த மனோவிடம் கூர்க் சொல்வதை பற்றி சொல்லிவிட்டு பயணத்துக்கு தயாரானாள். வானம் மேகமூட்டத்துடன் இருந்தது. நெடுஞ்சாலையின் இரு புறங்களையும் அளவெடுத்ததைப் போல் காரில் நேர்கோட்டில் பயணித்த போது வானில் பறப்பதைப் போன்ற ஒரு உணர்வை இருவருமே ஒரு சேர உணர்ந்தார்கள். வழிநெடுக பச்சை பசேலென ரம்யமாக காட்சியளித்தது காஃபி தோட்டம். கூர்க்கின் முக்கிய இடங்களை சுற்றி பார்க்கும் முன் காரை ஓர் இடத்தில் நிறுத்திவிட்டு வாடகைக்கு கிடைக்கும் பைக்கில் பயணம் செய்வதென முடிவெடுத்தார்கள். என்னதான் காரில் டிராவல் பண்ணாலும் பைக் எக்ஸ்பீரியன்ஸ் எப்போவுமே வேற லெவல் அல்ல. மனோவுக்கும் தனக்கும் இடையே சிறிய இடைவெளியை கூட விடாமல் அவனை இறுக அணைத்து கொண்டாள் மகி. சிறிய தூறலில் ஆரம்பித்த மழை மெதுமெதுவாக அதிகரித்து இருவரையும் நனைத்திருந்தது. மழையில் நனைந்தபடி கூர்க்காடுகளை கிழித்து கொண்டு பயணம் செய்வது இருவருக்குமே வித்தியாசமான புதுவித அனுபவமாக இருந்தது. மலையையும் மழையையும் ஒரு சேர ரசித்துவிட்டு அதன் பின் முன்பதிவு செய்த ரிசார்ட்டுக்கு சென்றார்கள். நனைந்து வந்ததில் ரிசார்ட்டின் ஏசி அறை இருவரையும் இன்னும் குளிராக்கியது. வெளியில் குளிர், உள்ளே சூடு என்கிற ஒருமித்த உணர்வை இருவரின் கண்களும் இயல்பாய் காட்டிக் கொடுத்தன.
அவசரமாக உடை மாற்றிக்கொண்டு இருவரும் தயாரானார்கள். அறையின் உள்ளிருந்த டிவியின் ரிமோட்டை ஆன் செய்ததும் அப்போது ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்த பெலகினே கவிதை என்கிற கன்னட பாடலின் ரொமான்டிக்கான நடன அசைவுகளில் மூழ்கி போயிருந்தாள் மகி. பாடலின் காட்சியில் மட்டும் மூழ்கி போக மனமில்லாமல் மகியை கம்பெனிக்கு அழைத்தான் மனோ. எத்தனை முறை அனுபவித்திருந்தாலும் ஒவ்வொரு முறையும் முதன்முறை பூக்கும் மலரைப் போலவே வெட்கம் பூத்து கண்கள் பொத்தி திரும்பி படுத்தாள் மகி. அவள் காதல் அருகே சென்று கொஞ்சலாய் பேசினான் மனோ. கண்கள் பொத்தி கொண்டு கவிழ்ந்து படுத்தபடி மனோவை காத்திருக்க வைப்பதில் மகிக்கு எப்போதும் தனி ஆனந்தம்தான். ஹே ஏஞ்சல், இங்கே பாரு. மனோ தன் சில்லென்ற முத்தங்களை மகியின் காது மடல்களில் மெதுமெதுவாக குவித்திருந்தான். கொஞ்சல்களுக்கிடையில் செல்லமாய் வந்து சேர்ந்த முத்தங்களின் மின் சப்தங்களில் மகி தன்னை மறந்திருந்தாள். அப்போது தேவையில்லாமல் இடையூறு செய்து கொண்டிருந்த மின் விளக்குகளையெல்லாம் சட்டென அணைத்தாள். அந்த அடர்ந்த இருட்டில் தனக்கான கட்டற்ற காதலின் ஒளியை தேடிக்கொண்டிருந்தாள். தாம்பத்தியத்துக்கு முன்பான மனோவின் சின்ன சின்ன லீலைகளையும் மகி விரும்பி ரசித்துக் கொண்டிருந்தாள். அதேபோல் அவனுக்கு ஈடு செய்யும் வகையில் தன்னிடமிருந்த பெருங்காதலையும் மகி கொட்டி கொடுத்திருந்தாள். இருவரும் மகிழ்ந்திருந்த நேரம் பார்த்து மனோவின் செல்போன் இடைவிடாது ஒலித்துக் கொண்டிருந்தது. தாம்பத்திய நேரத்தின் முதல் எதிரியே இந்த செல்போன் ஒலிதான். மனோவின் கவனம் சிதறிக்கொண்டே இருந்தது. ஆனாலும் அவன் எந்த செல்போன் அழைப்பையும் எடுக்காமல் இருந்தான். தாம்பத்தியம் முடிந்திருந்த நேரத்தில் மகியிடம் எதுவும் பேசாமல் ஓடிச் சென்று செல்போனை எடுத்தான். அது உண்மையில் மிக முக்கியமான அழைப்பு. போனில் பேசிவிட்டு திரும்பவும் வந்து கட்டிலில் விழுந்தான். மகி எதுவும் பேசாமல் அமைதியாக திரும்பி படுத்திருந்தாள். மகியின் அமைதி மனோவுக்கு வித்தியாசமாக இருந்தது. அவளிடம் பேசி பார்க்கிறான். மகியிடமிருந்து பதில் எதுவும் இல்லை. அவள் ஏதோ கோபித்துக் கொண்டிருப்பது மட்டும் மனோவுக்கு புரிகிறது. ஆசை ஆசையாக கொண்டாட வேண்டிய சுற்றுலா பயணத்தில் மகி இப்படி முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டிருப்பது மனோவுக்கு எரிச்சலாக இருந்தது. இப்போ எதுக்கடி பேச மாட்டேனா அவாய்டு பண்ற? ஒரு ஃபோன் கால் அட்டன் பண்ணது தப்பா? மகியிடம் திரும்ப திரும்ப தன் வாக்குவாதத்தை முன்வைக்கிறான் மனோ. அவன் என்ன பேசினாலும் பதில் பேசக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தாள் மகி. அறையில் இருந்த லேண்ட்லைன் போனை எடுத்து அவளுக்கு மட்டும் ஒரு காஃபியை ஆர்டர் செய்துவிட்டு குளிக்கப் போனாள். மனோ திரும்ப திரும்ப கேட்டும் காரணம் எதுவும் சொல்லாமல் காஃபியை குடித்துவிட்டு வெளியே சென்று நடந்தாள். காஃபி செடியின் இலைகளிலிருந்து மழைத்தூறல்கள் மெதுமெதுவாக சொட்டிக் கொண்டிருந்தன. அவள் கண்கள் முன்பாக பரந்து விரிந்திருந்த வானுயர்ந்த மரங்களையும் பறவைகளின் கானத்தையும் அவளால் துளியும் ரசிக்க முடியவில்லை. மலையின் உயர்ந்த இடத்தில் நின்றபடி பள்ளத்தை பார்த்து கொண்டிருந்தாள். இம்முறை மகியிடம் எதுவும் வாக்குவாதம் தேவையில்லை என்று மனோ அவள் அருகே சென்றான். பின்னால் இருந்தபடி அவளை மெதுவாக அணைத்தான். மனோவின் இறுக்கம் அந்த ரம்மியமான இயற்கை சூழலுக்கு மகிக்கு தேவையானதாக இருந்தாலும் மனோவை விட்டு விலகி தூரமாக நடந்தாள். இப்போ என்ன ஆச்சுன்னு கோச்சிட்டு போற? வீக்கெண்ட் அது இதுன்னு சும்மா இருந்தவனை கூர்க் வரைக்கும் இழுத்துட்டு வந்துட்டு இப்படி தான் மூட் அவுட் பண்ணுவியா? மனோவின் குரல் உயர்ந்திருந்தது. மகிக்கு கோபத்தை அடக்க முடியவில்லை. எதுவும் பேச வேண்டாம் என அமைதியாக இருந்தவள் பேச ஆரம்பிக்கிறாள். மனோ, நீ பண்ணது சரின்னு சொல்ல வரியா? என்னை விட உனக்கு ஃபோன் முக்கியமாக போச்சுல்ல? சொல்லிவிட்டு அமைதியாக இருந்தாள். அதான் முக்கியமான கால்னு சொன்னேன்ல, அப்போ கூட நான் ஒன்றும் பாதியில் எழுந்து ஓடி போகல மகி. நீ பண்ணுறதெல்லாம் டூ மச். பதிலுக்கு மகியிடம் கடிந்து பேசினான். இதுவரை அவன் அப்படி கடிந்து கொண்டதில்லை. முதன்முறை அவனை அப்படி பார்த்ததும் மகியின் கண்களிலிருந்து பொலபொலவென்று நீர் கொட்டியது. மனோவுக்கு அவளை அப்படி பார்த்ததும் என்னவோ போலாகிவிட்டது. எதை பற்றியும் யோசிக்காமல் அவள் அருகில் சென்று அவளை மார்போடு சேர்த்து அணைத்தான்.
ஹே சாரிடி, இனிமே ஃபோன் எடுக்க மாட்டேன்டி மகியின் கண்கள் பார்த்து சொன்னான். போடா லூசு, இப்போ ஃபோன் தான் பிரச்சனைன்னு நினைக்கிறியா? அப்புறம் வேற என்ன? எப்போ அது முடிஞ்ச பிறகு நீ என்கிட்ட என்ன சொல்லுவ? மனோவிடம் கேள்வியை நிறுத்தினான். மனோவுக்கு அப்போதுதான் புரிந்தது. அச்சோ, ஹே வெரி சாரிடி நாக்கை கடித்தான். சொல்லு மனோ, என்ன சொல்லுவ? மீண்டும் கேட்டாள். லவ் யூன்னு சொல்லுவேன்ல, மிஸ் பண்ணிட்டேன்டி பட்டு பாவமாய் பார்த்தான். மகியின் கண்களில் இருந்த ஈரத்தை துடைத்து கொண்டே அவளை அழைத்துச் சென்றான். கூர்க்கின் நீலச்சாலைகளில் பயணிக்க மீண்டும் ஒரு பைக் ரைடுக்கு தயாரானார்கள். சின்ன சின்ன செல்ல சண்டைகளுக்கு பின்பான கூடலில் அந்த நாள் முழுக்க அவர்களின் காதல் பன்மடங்கு கூடியிருந்தது. அறைக்கு வந்ததும் டிவியை ஆன் செய்தான் மனோ. இப்போதும் ஏதோ ஒரு ரொமான்டிக் பாடல் ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது. இதெல்லாம் என்ன ரொமான்ஸ், இப்ப நாம பண்ணுவோமா வேற லெவல் ரொமான்ஸ் சிரித்துக்கொண்டே சொல்லிவிட்டு டிவியை அணைத்தான் மனோ. அந்த நீண்ட இரவின் முடிவில் மனோவும் மகியும் பெருங்காதலின் வியர்வை மழையில் நனைந்திருந்தார்கள். இன்பத்தின் முடிவில் எப்போதும் சொல்கிற லவ் யூவை இப்போதும் மனோ சொல்லப் போகிறான் என்று மகி அவன் முகத்தையே கூர்ந்து பார்த்திருந்தாள். தன் மீது சிம்மாசனமிட்டு உட்கார்ந்தபடி படுத்துக் கொண்டிருக்கும் தன்னை அழகிய பெருவிழிகளால் நேராக பார்க்கும் மகியின் தோள்களை பிடித்து அழுத்திச் சொன்னான், லவ் you பிசாசு. மனோவின் இந்த லவ் யூவுடன் சேர்ந்திருந்த பிசாசு அவளை இன்னும் போதையாக்கியது. நெக்ஸ்ட் ரவுண்ட் போலாமா என்று கேட்டுவிட்டு அவள் மனோவின் பதிலை எதிர்பார்க்காமல் தொடர்ந்தாள். தாம்பத்தியம் கைகூடி வருவதற்கு காதல் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் தாம்பத்தியம் முடிந்த பிறகு கடனே என்று எழுந்து விலகி போகாமல் தன்னை கொண்டாடி தீர்த்த இணைக்கு மதிப்பளிக்கும் வகையில் இருவருமே பரஸ்பரம் லவ் you என்று சொல்வதோ அல்லது இதில் நான் மகிழ்ந்திருந்தேன் என்பதை சுட்டும் வகையில் இணையை இறுக அணைத்துக் கொள்வதோ முத்தமிட்டு வெளிப்படுத்துவதோ என ஏதோ ஒன்றை செய்யலாம். மகிக்கும் மனோவுக்கும் தேவைப்படுவதெல்லாம் அந்த நேரத்துக்கான தாம்பத்தியம் என்பதை விட அதற்கு முன்னும் பின்னுமான காதலும் அக்கறையும் தான் என்பதை இருவருமே அன்று உணர்ந்திருந்தார்கள். அறையின் ஜன்னல் திரைகளை இருவரும் இணைந்து நின்று திறந்தபோது வெளியில் மீண்டும் மழை ஆரம்பித்திருந்தது. அறைக்குள்ளேயும் இருவரின் மனதிலும் புது மழை பொழிந்திருந்தது.